Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி இரண்டு மூன்று, இது வந்து ஏழாவது வகுப்பில் மூன்றாம் பருவ கணக்கு புக்கில் இருக்குது. இந்த பயிற்சி இரண்டு மூணில் தனி வட்டியும் சதவீதமும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பயிற்சி ரெண்டு மூன்று இருக்குது. இதில் உள்ள எத்தனை கணக்கு இருக்குது? பத்து கணக்குக்கும் நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர்ஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்கள். ஒரு புத்தக கடையில் உள்ள எழுபது பத்திரிகைகளில் பதினாலு பத்திரிகைகள் நகைச்சுவை பத்திரிகைகள் எனில் நகைச்சுவை பத்திரிகைகளின் சதவீதம் காண்க. பாருங்கள், எழுபதுக்கு பதினாலு அப்படின்னா நூற்றுக்கு. இந்த மாதிரி நம்ம நினச்சணும், கண்டுபிடிக்கணும். பாருங்கள், மொத்த பத்திரிகைகள் எழுபது, நகைச்சுவை பத்திரிகைகள் பதினான்கு. நகைச்சுவை பத்திரிகையின் சதவீதம் கேட்டிருக்கு. பாருங்கள், எழுபதுக்கு பதினான்கு அப்படின்னா நூற்றுக்கு. இப்போ நீங்கள் ஜீரோக்கு ஜீரோ அடி கொடுத்துட்டோம்னா இங்கே வந்து பாருங்கள், ஓர் ஏழு ஏழு, இது இது அடி கொடுப்போம். ஓர் ஏழு ஏழு, ஏழு ஏழு பதினாலு. அப்போ ரெண்டு பெருக்கல் பத்து இருபது. ஆக இருபது சதவீதம். நகைச்சுவை பத்திரிகைகளின் சதவீதம் என்ன அப்படின்னா இருபது. நம்ம நூற்றுக்கு பார்க்கணும், அவ்வளோதான். எழுபதுக்கு பதினாலுனா நூற்றுக்கு. இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும் சதவீதம். சரி, அடுத்து இரண்டு, ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு ஐம்பது லிட்டர்கள் ஆகும். தற்போது அதில் முப்பது சதவீதம் தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் அதில் ஐம்பது சதவீதம் தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர்கள் தேவை? பார்க்கலாம். இதில் வந்து ஐம்பது லிட்டர் கொள்ளளவு பிடிக்க வந்த தொட்டி அளவு ஐம்பது லிட்டரு. ஆனால் எவ்வளோ இருக்குது? முப்பது தான் இருக்குது. இன்னும் ஐம்பது நிறையணும். அப்போ இன்னும் இருபது நிறையனா எவ்வளோ லிட்டர் வேணும் அப்படிதானே? பாருங்கள், தொட்டியின் கொள்ளளவு ஐம்பது லிட்டர், தற்போது நிரம்பியது முப்பது சதவீதம். அந்த முப்பது சதவீதத்துக்கு எத்தனை லிட்டர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ நூற்றுக்கு முப்பது அப்படிதானே? நூற்றுக்கு முப்பது சதவீதம்னாலே நூற்றுக்கு தான். நூற்றுக்கு முப்பதுனா ஐம்பதுக்கு. பாருங்கள், அப்படி போட்டால் இந்த மாதிரி அடி கொடுக்கலாம். ஒரு பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம், அதேமாதிரி இந்த ஒரு பூஜ்ஜியம் இந்த ஒரு பூஜ்ஜியம். ஆக மூன்று பெருக்கல் ஐந்து, மூன்று ஐந்து பதினைந்து, பதினைஞ்சு லிட்டர் வந்து சதவீதம். முப்பது சதவீதத்துக்கு ஆன லிட்டர் வந்து பதினஞ்சு. இப்போ ஐம்பது சதவீதம் தண்ணீர்னு அளவு நூற்றுக்கு ஐம்பதுனா ஐம்பதுக்கு எவ்வளவு? பாருங்கள், இதே மாதிரி தான் ஒரு பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம். அப்போ ஐந்து ஐந்து இருபத்தஞ்சி. இப்போ ஐம்பது சதவீதம் தண்ணீருக்கு வந்து இருபத்தஞ்சி லிட்டர். இப்போ பாருங்கள், இதை பதினஞ்சை இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சை கழிச்சோம்னா பத்து லிட்டர். அப்போ நமக்கு ஐம்பது சதவீதம் தண்ணீர் நிறைய தேவையான தண்ணீர் எவ்வளோனா பத்து லிட்டர். இன்னும் பத்து லிட்டர் வந்தால் எத்தனை சதவீதம் வந்துடும்? ஐம்பது சதவீதம் வந்துடும். சரியா? அடுத்து மூணு பாருங்கள். கருண் என்பவர் ஒரு ஜோடி காலணிகளை இருபத்தஞ்சு சதவீதம் விலையில் வாங்கினார். அவர் செலுத்திய தொகை ரூபாய் ஆயிரம் எனில் குறிக்கப்பட்ட விலையை காண்க. இருபத்தஞ்சி சதவீதம் வாங்கியிருக்காரு ஒரு ஜோடி காலணியை. சரியா? இப்போ இதை வந்து நம்ம ஆயிரம், அதாவது அவர் அவர் செலுத்திய தொகை ஆயிரம், குறிக்கப்பட்ட விலை எவ்வளோன்னு கேட்டிருக்கு. பாருங்கள், குறித்த விலை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிடும். தள்ளுபடி வந்து எக்ஸில் இருபத்தஞ்சி சதவீதம். இருபத்தஞ்சி சதவீதம்னாலே நூற்றுக்கு இருபத்தஞ்சுன்னு அர்த்தம். அப்போ எக்ஸ் பெருக்கல் நூற்றுக்கு இருபத்தஞ்சி. சரியா? செலுத்திய தொகை வந்து என்னென்னா குறித்த விலை மைனஸ் தள்ளுபடி. இப்போ செலுத்திய தொகை எவ்வளவு? ஆயிரம். அப்போ குறித்த விலை எக்ஸு மைனஸ் தள்ளுபடி, இப்போ இருபத்தஞ்சி பை எக்ஸ் இன்ட்டு எக்ஸ். சரியா? இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று பை நாலு. இப்போ வந்து அடி கொடுக்கும். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறு. இப்போ எக்ஸ் பை நாலு ஒன்று பை நாலு பெருக்கல் எக்ஸ்.
இப்போது பாருங்கள், எக்ஸ் மைனஸ் ஒன் பை நாலு இன்ட்டு எக்ஸு சமம் எதுக்கு? எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பை நாலு. இப்போ வந்து இதில் எக்ஸ் இருக்கிறதால கீழே ஒன்றுன்னு வச்சுக்கணும். அப்போ இதையும் நாலால் பெருக்கணும், இதையும் நாலால் பெருக்கணும். அப்போ நாலு எக்ஸ் பை நாலு மைனஸ் எக்ஸ் பை நாலு. பாருங்கள், நாலு காமன் அடிச்சிட்டோம்னா நாலு எக்ஸ் மைனஸ் எக்ஸ், இப்போ மூணு எக்ஸ் பை நாலு. இப்போ ஆயிரம் வந்து மூணு எக்ஸ் பை நாலு. இப்போ இதை இதை மா இது இந்த பக்கம் வரும்போது மாறிடும். ஆயிரம் பெருக்கல் நாலு பை மூணு எக்ஸ். அப்போ எக்ஸ் is equal to நாலாயிரம் பை மூணு. பாருங்கள், இப்போ நாலாயிரத்தை மூணால் வகுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி வரும். ஏன்னா நாலில் ஒரு மூணு இருக்குது, அப்புறம் ஜீரோ போட்டால் பத்தில் மூணு மூணு ஒம்பது பத்து, இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு பைசான்னு வரும் குறித்த விலை. சரியா? இதுதான் இதனுடைய ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஒரு காப்பீட்டு நிறுவனத்தின் முகவர் அவர் சேகரிக்கும் அடிப்படை பிரீமியத்தில் ஐந்து சதவீதம் தரகாக பெறுகிறார். அவர் ரூபாய் ரூபாய் நாலாயிரத்தி எண்ணூறை பிரீமியமாக வசூலித்தார் எனில் அவர் பெறுகின்ற தரகு தொகை எவ்வளவு? இப்போ நாலாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு இப்போ நூற்றுக்கு அஞ்சு ரூபா இவருக்கு தரகு. அப்போ நாலாயிரத்துக்குன்னு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், பிரீமிய தொகை வந்து ரூபாய் நாலாயிரத்தி எண்ணூறு, தரகு வந்து அஞ்சு சதவீதம். அப்போ தரகு தொகை வந்து பாருங்கள் நாலாயிரத்தி எண்ணூறு பெருக்கல் அஞ்சு சதவீதம். அஞ்சு சதவீதம்னாலே நூற்றுக்கு அஞ்சு. இப்போ நாலாயிரத்தி எண்ணூறு பெருக்கல் நூற்றுக்கு அஞ்சுன்னு போட்டோம்னா இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோக்கு அடி, இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோக்கு அடி. அப்போ நாற்பத்தெட்டு பெருக்கல் அஞ்சு, நாற்பத்தெட்டு அஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பது. அவர் ரூபாய் வந்து இரநூத்தி நாற்பது அவர் வந்து என்னது தரகாக பெறுகிறார். எப்போ? நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு. சரியா? அடுத்து ஐந்து, ஒரு உயிரியல் வகுப்பு மாணவர்கள் குழு உள்ளூரில் உள்ள ஒரு புல்வெளியில் ஆய்வு செய்தனர். அவற்றுள் நாற்பதில் முப்பது பூக்கள் வற்றாதவை எனில் வற்றாத பூக்களின் சதவீதம் காண்க. பாருங்க, நாற்பதுக்கு முப்பதுனா நூற்றுக்கு எவ்வளவு? இதை நம்ம கண்டுபிடிக்கணும். வற்றாத பூக்கள் வந்து நாற்பதுக்கு முப்பது. அப்போ வற்றாத பூக்களின் சதவீதம் என்ன? நாற்பதுக்கு முப்பது இன்ட்டு நூறு, நூற்று கண்டுபிடிக்கணும். நாற்பதுக்கு முப்பது போனால் நூற்றுக்கு எவ்வளவு? இப்போ அடி கொடுக்காம பாருங்க, நாலு பத்து நாற்பது, மூணு பத்து முப்பது. ஆக இங்கே வந்து ஒரு நாள் நாலு, இருபத்தஞ்சி நாலு நூறு. ஆக மூன்று பெருக்கல் இருபத்தஞ்சி. அப்போ எழுபத்தஞ்சி சதவீதம் என்னது? வற்றாத பூக்களின் சதவீதம். நெக்ஸ்ட் ஆறு, இஸ்மாயில் என்பவர் சில வகையான மணிகளை வாங்குவதற்காக சரக்கு அனுப்பானையை அனுப்பினார். மொத்தம் ஐம்பது மணிகளில் பதினைந்து மணிகள் மட்டுமே பழுப்பு நிறம் எனில் பழுப்பு நிற மணிகளின் சதவீதத்தை காண்க. இவர் வந்து சரக்கு வாங்குறதுக்காக அந்த ஒரு ரசீது இது கொடுப்போம்ல, தாளில் எழுதி தான் அனுப்பானை. சரியா? ஐம்பது மணியில் பதினஞ்சு மட்டும் பழுப்பு. அப்போ பாருங்கள், இதுக்கு சதவீதம். அப்போ ஐம்பதுக்கு பதினைந்து, அப்புறம் நூற்றுக்கு, இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், பழுப்பு நிற மணிகளின் பின்னம் வந்து ஐம்பதுக்கு பதினஞ்சு. ஏன்னா ப ஐம்பதுக்கு பதினஞ்சு. சரியா? சதவீதம் என்னென்னா ஐம்பதுக்கு பதினஞ்சு இன்ட்டு நூற்றுக்கு. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்? ஒரு ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பது நூறு, பதினஞ்சு பெருக்கல் ரெண்டு முப்பது சதவீதம். அப்போ பழுப்பு நிற மணிகளின் சதவீதம் எத்தனை? முப்பது.
நெக்ஸ்ட்டு ஏழு, ராமு என்பவர் ஆங்கில பாடத்தில் இருபத்தைந்துக்கு இருபது மதிப்பெண்களும் அறிவியல் பாடத்தில் நாற்பதுக்கு முப்பது மதிப்பெண்களும் கணித பாடத்தில் எண்பதுக்கு அறுபத்தெட்டு மதிப்பெண்களும் பெற்றார் எனில் அவர் எந்த பாடத்தில் சிறந்த சதவீதம் பெற்றார்? பாருங்க, மூன்று பாடம் கொடுத்துருக்கு, எது அதிகம் அப்படிங்கிறத கேட்டிருக்கு. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு பாடத்துக்கும் நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஆங்கிலத்துக்கு இருபத்தஞ்சுக்கு இருபது, அப்போ நூற்றுக்கு பாருங்கள் ஒரு இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறு, அது இருபது பெருக்கல் நாலு எண்பது, எண்பது சதவீதம் என்னது ஆங்கில பாடத்துக்கு எண்பது சதவீதம். அப்போ அறிவியல் பாடம் நாற்பதுக்கு முப்பது அப்படின்னா நூற்றுக்கு எவ்வளவு பாருங்கள், நாலு பத்து நாற்பது, மூணு பத்து முப்பது, ஒரு நாலு நாலு இருபத்தஞ்சி நாலு நூறு. ஆக மூன்று பெருக்கல் இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி, ஆக எழுபத்தஞ்சி சதவீதம் அறிவியலில். கணிதத்தில் பாருங்கள் எண்பதுக்கு அறுபத்தெட்டு, எண்பதுக்கு அறுபத்தெட்டுனா நூற்றுக்கு இதே மாதிரி தான் ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடி கொடுத்துட்டு நாலு ரெண்டு எட்டு ஐ ரெண்டு பத்து, ஒரு நாலு நாலு பதினேழு நாலு அறுபத்தெட்டு, ஆக பதினேழு பேருக்கு அஞ்சு எண்பத்தி அஞ்சு. அப்போ அதிகம் எத்தனை சிறந்த சதவீதம் கணிதத்தில் தான் எண்பத்தஞ்சு சதவீதம். எட்டு, பீட்டர் என்பவர் ஒரு தேர்வில் எண்ணூ இரநூத்தி எண்பது மதிப்பெண்கள் பெ மதிப்பெண்களை பெற்று தோல்வியடைந்தார். அவர் இன்னும் இருபது மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் மொத்த மதிப்பெண்களில் ஐம்பது சதவீதம் பெற்று வெற்றி பெற்றிருப்பார். எனில் மொத்த மதிப்பெண்களை காண்க. பாருங்கள், இரநூத்தி ஐம்பது பெற்று அவர் வந்து தோல்வி, இன்னும் அவர் இருபது மதிப்பெண் பெறணும். பார்க்கலாமா? பீட்டர் பெற்ற மதிப்பெண்கள் இரநூத்தி எண்பது, ஐம்பது சதவீதம் பெறணும்னா அவர் என்ன பண்ணணும், இருபது இருபது மார்க்கு கூட எடுக்கணும். அப்போ இருபதை கூட்டினா முந்நூறு. அப்போ மொத்த மதிப்பெண் வந்து எக்ஸு நமக்கு கொடுக்கல, எக்ஸ் என்று ஐம்பது சதவீதம் தான் முந்நூறு நமக்கு. இப்போ எக்ஸ் என்று நூற்றுக்கு ஐம்பது முந்நூறு. அப்போ எக்ஸ் சிக்கல் வரும்போது இங்கே போய் மாற்றி வந்துடும். இப்போ முந்நூறு இங்கே போட்டோம்னா இது வந்து மேலே போயிடும், நூறு மேலே ஐம்பது கீழே. இப்போ ஒரு ஐம்பது ஐம்பது ஆறு ஐம்பது முந்நூறு, ஆக அறுநூறு. ஆறு பெருக்கல் நூறு அறுநூறு. அப்போ அவர் மொத்த மதிப்பெண் எத்தனை? அறுநூறு மதிப்பெண். ஒன்பது, கயல் என்பவர் முதல் திருப்புதல் தேர்வில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி மதிப்பெண்களும் இரண்டாம் திருப்புதல் தேர்வில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு இருநூற்றி அறுபது மதிப்பெண்களும் பெற்றார் எனில் அவரது மதிப்பெண்கள் அதிகரிப்பின் சதவீதம். இப்போ இதுக்கு நம்ம சதவீதம் பார்க்கணும், அடுத்து இதுக்கு பார்க்கணும், எது அதிகங்கிறத பார்க்கணும். சரியா? பாருங்கள், முதல் திருப்புதல் தேர்வில் ஐநூறுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி, அப்போ நூற்றுக்கு கண்டுபிடிக்கணும். ஒரு நூறு நூறு அஞ்சு நூறு, ஆக ஓரஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சு அஞ்சு இரநூத்தி, அப்போ பாருங்கள் நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து முதல் திருப்புதல் தேர்வில். ரெண்டாம் திருப்புதல் தேர்வில் பாருங்கள் ஐநூறுக்கு இரநூத்தி அறுபது, இதே மாதிரி ஐநூறுக்கு இரநூத்தி அறுபதுனா நூற்றுக்கு எவ்வளோ பாருங்கள். இதே மாதிரி தான் ஒரு நூறு ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஜீரோ அடிச்சு கொடுத்தாச்சு, ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சுன்னா ஓரஞ்சு அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு அஞ்சு இரநூத்தி அறுபது. சரியா? ஆக ஐம்பத்திரெண்டு சதவீதம். இப்போ நம்ம எப் எவ்வளோ வித்தியாசம்னு கண்டுபிடிக்கும்போது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தஞ்சு கழிச்சிட்டோம்னா ஏழு சதவீதம் நமக்கு என்னது வித்தியாசமாகுது.
அதிகரிப்பின் சதவீதம் ரெண்டாம் திருத்தத்தில் ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இப்போது கணக்கு பத்து. ரோஜா மாத சம்பளமாக ரூபாய் பதினெட்டாயிரம் பெறுகிறார். அவர் தனது சம்பளத்தில் முறையே கல்வி, சேமிப்பு மற்றும் பிற செலவுகளுக்கு ரெண்டு is to ஒன்று is to மூன்று என்ற விகிதத்தில் செலவு செய்கிறார் எனில் அவர் செலவை சதவீதமாக குறையும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றுக்கும் பார்க்கணும். முதல்ல வந்து கல்விக்கு மொத்தம் எத்தனை பங்குன்னு கூட்டிட்டு இத்தனைக்கு இத்தனை இவ்வளோக்கு இவ்வளோ பார்க்கலாமா? பாருங்கள், மாத சம்பளம் வந்து பதினெட்டாயிரம். மொத்த பங்கு எவ்வளவு? ரெண்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் மூணு ஆறு பங்கு. இப்போ ஆறு பங்கில் கல்விக்கு ரெண்டு பங்கு செலவழிக்காங்க. அப்போ ஆறுக்கு ரெண்டுன்னா பதினெட்டாயிரத்துக்கு எவ்வளவு? ஒரு ஆறு ஆறு மூ மூணாயிரம். மூணாயிரம் ஆறு வந்து என்னது? பதினெட்டாயிரம். அப்போ மூணு ரெண்டு ஆறு ஆறாயிரம். இப்போ ஆறாயிரம் ரூபாய் வந்து என்னது செலவழிக்குது. இப்போ சதவீதம் நம்ம கண்டுபிடிக்கும்போது ஆறாயிரம் ஆறாயிரம் பை பதினெட்டாயிரம்னா பதினெட்டாயிரத்துக்கு ஆறாயிரம்னா நூற்றுக்கு எவ்வளவு? இப்போ நம்ம அடி கொடுக்கலாம். ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், இங்கே வந்து ஒரு பூஜ்ஜியம், இங்கே ஒரு பூஜ்ஜியம். ஒன்பத்தி ரெண்டாம் பதினெட்டு, மூவாயிரம் ரெண்டு அறநூறு. ஆக முந்நூறு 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 ரெண்டு அறநூறு முந்நூறு. ஆக ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு, முந்நூறு ரெண்டு அறநூறு. இந்த ஜீரோ வந்து நம்ம அடி கொடுத்துட்டோம். ஆக முந்நூறு பை ஒன்பது. இப்போ நம்ம வகுக்கும்போது இந்த மாதிரி வகுத்துருங்க, முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு வந்துடும். அவங்க கல்விக்கு முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு சதவீதம். சரியா? அடுத்து சேமிப்பு. சேமிப்பு வந்து பாருங்கள், ஆறில் ஒன்று, ஆறில் ஒன்று தான் சேமிப்பு. இப்போ ஆறில் ஒன்று வந்து அப்படின்னா பதினெட்டாயிரத்துக்கு எவ்வளவு? இதே மாதிரி தான் ஒரு ஆறு ஆறு மூவாயிரம். அப்போ மூணாயிரம் மூணாயிரம் ரூபா சேமிப்பு. ஆனால் மூணாயிரம் வந்து பதினெட்டாயிரத்துக்கு மூணாயிரம்னா நூற்றுக்கு எவ்வளோ சதவீதம் கண்டுபிடிக்கும் போது இந்த மாதிரி பூஜ்ஜியத்தை அடி கொடுத்துடணும். இங்கே ஒரு பூஜ்ஜியம், இங்கே ஒரு ஒன்பத்தி ரெண்டாம் பதினெட்டு, நூற்றம்பது ரெண்டு முந்நூறு. ஆக நூற்றம்பது பை ஒன்பது. இப்போ இதை நம்ம வகுத்தோம்னா நூற்றம்பது வகுக்கும்போது என்னாகும்? இந்த மாதிரி வரும், பதினாறு புள்ளி ஆறு ஆறு சதவீதம். நெக்ஸ்ட் பிற செலவுகள். பிற செலவு என்னது? ஆறில் மூணு பங்கு. ஆக ஆறில் மூணுன்னா பதினெட்டாயிரத்துக்கு எவ்வளோ? ஒரு ஆறு ஆறு மூணு மூணாயிரம், மூணு மூணு ஒன்பது. அப்போ ஒன்பதாயிரம் ரூபா செலவழிக்கும். ஒன்பதாயிரம் சதவீதம் பார்க்கும்போது நூ பதினெட்டாயிரத்துக்கு ஒன்பதாயிரம்னா நூற்றுக்கு. அதே மாதிரி தான் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அடி கொடுத்துட்டு அங்கே ஒரு பூஜ்ஜியம். ஆக பதினெட்டு ரெண்டு ஒம்பது பதினெட்டு, நானூற்றம்பது ரெண்டு தொள்ளாயிரம். ஆக நானூற்றி ஐம்பது பை ஒன்பதை நம்ம வகுக்கலாம். ஒரு ஒம்பது ஒம்பது ஐம்பது ஒன்பது. ஆக ஐம்பது சதவீதம். ஆக பிற செலவுக்கு ஐம்பது சதவீதம். இங்கே வந்து ஒன்பதாயிரம் சதவீதம் ஐம்பது சதவீதம். இங்கே வந்து ஆறாயிரத்துக்கு முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு. இங்கே வந்து மூணாயிரத்துக்கு பதினாறு புள்ளி ஆறு ஆறு. இந்த மாதிரி இந்த கணக்கு செய்யணும். சரியா? ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.